எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ekathasipalakaram. ஏகாதசி அப்படின்னாலே முழுக்க உபவாசம் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டிஃபன் ரெசிபி எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னா, ஏகாதசியில் உபவாசம் இருக்க முடியல, ஒரு நேரமாவது நாங்கள் பலகாரம் எடுத்துக்கணும், மெடிசன் சாப்பிட்றோம், இல்லை வயசானவங்களுக்கு ரொம்ப கிடினஸ் வருதுன்னா மட்டும் இந்த மாதிரி ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்கலாங்க. சுவைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஏகாதசி விரதம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கலாம். அப்புறம் தண்ணீர் மட்டுமே ஒரு நாள் முழுக்க குடிக்கிறது. அதுக்கப்புறம் ஏகாதசி உபவாசத்தன்னைக்கு பால் பழங்கள் மட்டும் எடுத்து உபவாசம் இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அவல் மட்டும் சேர்ப்பாங்க. சில பேர் அவல் வேண்டாம்னு சொல்லி தானியங்கள் சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி உபவாசம் இருக்க முடியாதவங்களுக்காக மட்டும் இந்த பலகாரம் செஞ்சு காமிக்கிறவங்க. இந்த பலகாரம் யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்குமோ அவங்க இதை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏகாதசி பலகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பு நான் கோதுமை மாவும் 1 கப்பு கேழ்வரகு மாவும் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கேழ்வரகு மாவு எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, உப்பு போடாமல் இந்த மாதிரி சப்பாத்தியோ ஃபுல்காவோ பண்ணுறப்ப இந்த கேழ்வரகு ஜீரணமாக கொஞ்சம் லேட்டாகும். அப்போ இந்த சுகர் பேஷண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு பசிக்காமல் இருக்கும். ஒரு நேரம் மட்டும்தான் நீங்கள் பலகாரம் பண்ணிக்கணும். அதுவும் தவிர்க்க முடியாத காரணங்களால் நீங்கள் ஒரு மெடிசன் எடுத்துக்கிறீங்க, உபவாசம் முழுக்க இருக்க முடியாதுங்கிறவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற எல்லாருமே அந்த ஒரு நாள் முழுக்க தண்ணீர் மட்டுமோ இல்லைன்னா பால் பழங்கள் இதை மட்டுமே எடுத்துட்டு நம்ம உபவாசம் இருந்தால் தாங்க ரொம்பவே வைகுண்ட ஏகாதசிக்கு விசேஷம். வைகுண்ட ஏகாதசி மட்டும் கிடையாதுங்க, வருஷத்தில் வரக்கூடிய 24 ஏகாதசியுமே நம்ம உபவாசம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது முக்கியமாக இந்த வைகுண்ட ஏகாதசியில் உபவாசம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், 2 கப்பு நம்ம மாவு எடுத்தோம். 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு கேழ்வரகு மாவு. அதுக்கு 1 கப்பு தண்ணி எடுத்தால் ரொம்ப சரியாக இருக்கும். உப்பு போடாமல் தான் நான் மாவு பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு உப்பு சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மாவை கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி சப்பாத்தி பார்த்திங்கன்னா நீங்கள் சஷ்டி விரதத்தில் கூட உப்பு போடாமல் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் சின்ன சின்ன அப்பளமாக செஞ்சு நம்ம ஃபுல்கா மாதிரியும் சுட்டு எடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நெய் தடவியும் சுட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஊறி இருக்குது. மாவை நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துப்போம். திரும்பவும் கூட ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். நல்லா உருட்டிட்டு சாதாரணமாக நம்ம கோதுமை மாவில் எப்படி டஸ்டிங் பண்ணிவிட்டு சப்பாத்தி இடுவோமோ அதே மாதிரி தான் நம்ம அப்பளம் போடணுங்க. இதில் என்னென்னா கேழ்வரகு மாவு இருக்கிறதுனால சட்டுன்னு உங்களுக்கு அந்த அப்பள கட்டையில் ஒட்டிக்கும். அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ரொம்ப ஜென்டிலாக இந்த அப்பள குழவியால் தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். திரும்ப திரும்ப நம்ம இந்த கோதுமை மாவில் நல்லா டஸ்டிங் பண்ணணுங்க. அதனால தான் மாவை வந்து ரொம்ப கரெக்டாக தண்ணி அதிகம் விடாமல் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் சப்பாத்திக்கு அப்பளம் இட்டாச்சு. இதை நம்ம சூடாக இருக்கிற தவாவில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ ஒரு 2 சப்பாத்தி பார்த்திங்கன்னா நான் தவாவில் நார்மலாக எண்ணெயோ நெய்யோ விட்டு வேக வச்சு எடுக்கிற மாதிரி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம தவாவில் போட்டோன்னே ஒரு துணியால் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா கேழ்வரகு மாவு வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப உங்களுக்கு ட்ரை ஆகாமலும் இருக்கணும். அதனால் நல்லா துணியினால் ஒரு நிமிஷம் நல்லா ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது உங்களுக்கு எது விருப்பமோ அதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்ல நிறம் மாற ஆரம்பிச்சப்புறம் கால் கால் டீஸ்பூன் தான் நெய் விடுறேங்க. அதிக அளவு நெய் விடலை. முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் சுவைங்கிறது இருக்கக்கூடாதுங்க. ஏகாதசி விரதத்தில் நம்ம இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பலகாரம் சாப்பிட்றதே தப்பு. அதில் வந்து நல்லா உப்பு காரமாக விதவிதமாக டிஃபன் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் கூடவே கூடாதுங்க. அதுக்காக தான் முக்கியமாக நான் இந்த ரெசிபி காமிக்கிறேன். நிறைய பேருக்கு இது உண்டான அவேர்னஸ் இல்லை. விதவிதமாக உங்களுக்கு ஏகாதசி பலகாரம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க. நிறைய பேர் அதையும் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விதவிதமாக சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுங்க. இப்போ அடுத்தது நான் ஃபுல்கா மாதிரி செய்ய போகிறேன். அதுக்காக ரொம்ப சின்னதாக அப்பளம் போட்டிருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஒரு 30 30 செகண்ட் வேக வச்சதுக்கப்புறம் டேரெக்டாக நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இல்லைனா ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு அது மேலே வச்சு நம்ம இதை சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வருது பார்த்திங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கேழ்வரகு மாவு சேர்த்ததுனால ஹார்டாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. அதனால் அவசியம் இந்த ஏகாதசி விரதம், சஷ்டி விரதம், இல்லை நீங்கள் உப்பு போடாமல் எந்த விரதத்தில் நீங்கள் இது மாதிரி பலகாரம் சாப்பிட்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்ய முடியலன்னு நினச்சிங்கன்னா அவலை வந்து நம்ம ஊற வச்சு கொஞ்சம் பாலும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கூட சாப்பிட்லாங்க. அதுக்கும் உப்பு காரம் சேர்த்து விதவிதமாக உப்புமாலாம் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா சட்னி துவையெல்லாம் அரைக்காமல் ஸ்ரீகரணி அப்படிம்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம செய்யக்கூடிய ரெசிபிங்க. வாழைப்பழம் இப்போ எங்கிட்ட இருக்குது. வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி ரெண்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி மேஷர் வச்சோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூனால் மசிச்சுக்கிறேன். மசிச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக பால், அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. இப்போ வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், ஆப்பிளில் நீங்கள் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மாம்பழ சீசனில் அந்த மாதிரி ஏகாதசி வெயில் காலங்களில் வரப்போ நீங்கள் மாம்பழத்தை எடுத்துகிட்டு பால் கூட சேர்த்து இந்த ஸ்ரீகரணிங்கிறத பண்ணலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் உபவாசமும் இருக்கணும், உப்பு சேர்க்காம சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏகாதசி பலகாரம் செஞ்சு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இதையும் சாப்பிட்றதுக்கு தவிர்க்கணும். இந்த ரெசிபி செய்து காட்டுறதே பேஷண்ட்ஸ்க்கு இல்லைனா வயசானவங்களுக்கு, அவங்களால உபவாசம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.